என்ன பின்ட்டு, மசாஜ் நேரமா? மசாஜ் மண்டையா? ஏய் பின்ட்டு செல்லம், ஆ மசாஜ் போட போட நல்லா இருக்கா? இப்படி அக்கா உனக்கு மசாஜ் போட்டுக்கிட்டே இருப்பா, நீ தூங்கிட்டே இருப்ப. ஆ ஏண்டா செல்லம் பட்டுக்குட்டி, பின்ட்டுவின் மசாஜ் நேரம் பாருங்க. தாளம் தட்டுற மாதிரி வந்து உனக்கு மசாஜ் போடணும். ஆ நீ அப்படியே படுத்து ஜம்முன்னு ஒரு எலிக்குட்டி மாரி படுத்து தூங்கிட்டு இருக்கிற. ஏண்டா பின்ட்டு? ஆ பட்டுக்குட்டி, புஜ்ஜி கூப்பிட்றான்டா. டேய் அங்கே பாரு, உனக்கு மட்டும் மசாஜ் போடுறாங்க எனக்கு அப்படிங்கிறான். என்ன இருக்குது கண்ணில்? ஏதோ இருக்குது கண்ணில். எங்கே பூச்சி? பூச்சியா அது என்ன? ஏதோ ஒரு காட்ட மாட்டேங்கிறான், காட்ட மாட்டேங்கிறான்.
ரத்தத்தை உரியும் அது. ரத்தத்தை உரியும் அது.
ஆ ரத்தத்தை உரி அந்த இது.
எடுத்துருங்க அதை.
ஆ இப்போ எடுக்க விட மாட்டான்.
எடுத்துங்க, அதை தூங்குதான்னு இருக்கு, எடுத்துருங்க.
எடுக்க விடுவானா?
ம், நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே இரு, அப்படியே இரு. எங்கடா ஊர் சுற்றி ஊர் சுற்றி போயிட்டு
அம்மா
ஊர் சுற்றி காட்டுக்குள்ளே போய் சுற்றிவிட்டு. ஐயோ அப்பா, தூக்கம் அவ்வளோ தூக்கம் வருது.
அதை நசிக்கிறேன்.
ஆ நாளைக்கு உனக்கு மருந்து போட்டு விட்றேன்டா. மருந்து போட்டுக்கலாமாடா பின்ட்டு?
வேண்டாம்.
சரி ஓகேடா, போட்டு விட்றேன். ஆ ஆ ஆ வேண்டாம்மா, அக்கா வேண்டாம்னோடனே சவுண்டு வேண்டா. அப்புறம் மருந்து போட்டுக்கலைன்னா எப்படி? ஆ பேன் வந்துருமுல்ல நிறையா. ஆ இந்த மாதிரி பேன் பிடிச்சிக்கும் ஊர் சுற்றிட்டு வந்தேன்னா.
ம்,
வேண்டா பட்டுக்குட்டி. ஆ குளிச்சுக்கணும், அப்புறம் குளிச்சுக்கணும்.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ நான் தூங்க விடுங்க.
ஆ குளிச்சுக்கிறியா நாளைக்கு? சரி குளிச்சுட்டு மருந்து போட்டுக்கலாம். சாமி சரி.
Bye.
Okay bye, good night சொல்லு எல்லாத்துக்கும். தூக்கம் வந்துருச்சு, தூக்கம் வந்துருச்சு.
Good night.
Good night, good night.
Good night. Good night.
Okay okay. அக்காட்ட சண்டைக்கு போகாத, தூங்கு.